NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி காந்தி டாக்கீஸ் திரைப்படத்தை பற்றி விமர்சனம். விஜய் சேதுபதி, அரவிந்த் சாமி, அதிதி ராவ், சித்தார்த் ஜாதவ் உள்பட பலர் நடித்துள்ள படம் காந்தி டாக்கீஸ். ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்துள்ள இந்த படத்தை மராத்தி இயக்குனர் கிஷோர் பாண்டுரங் பெலகர் இயக்கியிருக்கிறார். ஜி ஸ்டுடியோஸ் வழங்கும் இப்படம் மௌன படமாக, சைலண்ட் மூவியாக உருவாகியிருக்கிறது. இப்படம் தமிழ், இந்தி, தெலுங்கு உட்பட பல்வேறு மொழிகளில் வெளியாகிறது. இப்படம் ஒரு டார்க் காமெடி பாணியில் உருவாகியுள்ளது. காந்தி தேசத்தில் மகாத்மா காந்தியின் முகம் பொறிக்கப்பட்ட பணம் மனிதர்களின் வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றுகிறது, பேராசை எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்பது நகைச்சுவை கலந்து சீரியஸான தொனியில் இயக்குனர் கிஷோர் பி பெலகர் வடிவமைத்துள்ளார். தீம் சமூகத்தில் உள்ள பணக்காரர்கள் மற்றும் ஏழைகள் இடையேயான வித்தியாசத்தை சுட்டிக்காட்டுகிறது. அதே சமயம் ஒரு தனிநபரின் ஆசை மற்றும் பேராசையும் சித்தரிக்கிறது. இயக்கம் மற்றும் ஒளிப்பதிவு சுவாரஸ்யமான காட்சிகளின் மூலம் பாணியில் பிளாக் காமெடி பாணியில் படம் நகர்கிறது. ஒவ்வொரு காட்சியும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. எல்லோரும் முக்கிய கதாபாத்திரங்களில் சிறப்பாக நடித்துள்ளனர். குறிப்பாக அரவிந்த் சாமி நடிப்பு சிறப்பாக பொருந்துகிறது. விஜய் சேதுபதியின் நடிப்பு படத்தின் மிகப்பெரிய பலம். அரவிந்த் சாமி அவரது உடல் மொழி, ஃபிசிக்கல் காமெடி மற்றும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் விதம் ஒரு டயலாக் கூட இல்லாத படத்தை சிறப்பாக நகர்த்துகிறது. ஒரு கஷ்டப்படும் நடுத்தர வர்க்க மனிதராக விஜய் சேதுபதி அவரது நடிப்பு இயல்பாக உள்ளது. வசனமற்ற திரைக்கதை, சைலண்ட் ஃபில்ம், வசனங்கள் இல்லாமல் காட்சிகள் மூலமாகவே கதையை மிக தெளிவாக நகைச்சுவையாகவும் சொல்லியிருப்பது இயக்குனர் மற்றும் எழுத்தாளர் திறமை. இது படத்திற்கு ஒரு தனித்துவமான தன்மை அளிக்கிறது. விஜய் சேதுபதி தினம் தினம் உணவுக்காக ஏங்குவதும், நோய்வாய்ப்பட்டு தன் தாயை தாங்குவதும், காதலி அதிதி ராவ் பார்ப்பதும், பிறகு அதிதிக்கு திருமண நிச்சயதார்த்தம் பார்ப்பதும், பிறகு அதிதிக்கு திருமண நிச்சயதார்த்தம் ஏற்பட்ட பிறகு தன் ஏழ்மை நிலை எண்ணி துடிக்கும் நடிப்பில் கொடிகட்டி பறக்கிறார். வேலைக்கு சென்ற இடத்தில் லஞ்சம், சாப்பாட்டு பக்கத்து வீட்டுக்காரனிடம் திருடி சாப்பிடுவது, அரவிந்த் சாமி இடம் எப்படி திருடலாம் என்று அவர் வீட்டுக்குள் சென்று இரவு முழுக்க சு சுற்றி வருவது, இப்படி அவர் வரும் இடங்களில் எல்லாம் அருமையான நடிப்பை கொடுத்திருக்கிறார். ஏழ்மைக்கும் ஆடம்பரத்திற்கும் இடையே நடக்கும் இடையே இடைவெளியை மிக அழகாக சித்தரிக்கின்றன. அதேபோல் அரவிந்த் சாமி பெரிய பணக்காரராக இருந்து தன் சொத்துக்கள் எல்லாம் பறிபோவதைக் கண்டு துடித்து பின்னர் அந்த வீட்டை கொளுத்தும் அளவுக்கு அவர் மனநிலை தள்ளப்பட்டு விரக்தி நிலையில் அவர் எடுக்கும் முடிவு தந்திரத்தின் உச்சம். விஜய் சேதுபதி தன் திருடிய பொருளை கொண்டு வந்து அரவிந்த் சாமியிடம் கொடுக்கும் பொழுது அவர் மன்னித்து அனுப்புவது அவர் நடிப்பு இமயமலை அளவுக்கு உயர்ந்து நிற்கிறது. தன்னை திருட்டுத்தனமாக ஃபோட்டோ எடுத்து பிளாக்மெயில் செய்யும் பத்திரிகையாளரையும் போலீஸ்காரர் வைத்து அதை வாங்கும் இடம் சிறப்பாக இருக்கிறது. அரவிந்த் சாமிக்கு ஏற்ற அருமையான கதாபாத்திரம். இடைவேளைக்கு பிறகு அவர் நடிப்பு தான் கொடிகட்டி பறக்கிறது. அதிதி ராவ் அழகான ரா ராகவாக வந்து போகிறார். விஜய் சேதுபதி தவறான பாதையில் போகும்போது அதை திருத்தும் நல்ல நாயகியாக நடித்திருக்கிறார். தனக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது என்று விஜய் சேதுபதியிடம் சைகை மொழியில் கோவிலுக்கு வா என்று அழைக்கும் போதும் அவர் நடிப்பு நன்றாக இருந்தது. திருடனாக வரும் அவர் நடிப்பு நன்றாக இருந்தது. விஜய் சேதுபதி ஏழ்மையில் உழன்று உழன்று கொண்டிருக்கும் பொழுது அவர் முன்னால் பணத்தை காட்டுவதும், கிளப்பில் எதிரும் புதிருமாக நின்று கொண்டு விஜய் சேதுபதி சைகையை மொழியில் மிரட்டுவதும், பாடலுக்கு குத்தாட்டம் ஆடுவதும் சிறப்பு. விஜய் சேதுபதி மற்றும் அரவிந்த் சாமி போன்ற நடிகர்களுக்கு ஒரு மௌன திரைப்படத்தில் முன்னணி கதாபாத்திரங்கள் நடிப்பது கலை நேர்மையையும் நடிப்பின் மீது கொண்ட ஆழ்ந்த நம்பிக்கையையும் பிரதிபலிக்கிறது. வழக்கத்திற்கு மாறான சவாலான கதாபாத்திரங்களை தொடர்ந்து தேர்ந்தெடுப்பதற்காக அறியப்படும் இவர்களின் பங்கு பங்கேற்பு இந்த படத்தின் கலைத்தன்மையை உறுதிப்படுத்துகிறது. அதிதி ராவ் ஹைத ஹைதாரி மற்றும் சித்தார்த் ஜாதவ் உரையாடல் இல்லாத நிலையிலும் மிக நுணுக்கமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் நடிப்பின் மூலம் கதைக்கு மேலும் ஆழம் சேர்த்துள்ளார்கள். இப்படத்துக்கு பெரும் பலம் சேர்த்து பின்னணியில் உழைத்திருப்பது ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய இசை. காந்தி டாக்ஸ் படத்தில் பேசப்படாத வார்த்தைகளுக்கு பதிலாக ரகுமான் அவர்களின் இசையே உணர்ச்சிகரம் உணர்ச்சிகளின் குரலாக மாறுகிறது. உரையாடல்கள் இல்லாத இந்த உலகில் அவரது பின்னணி இசைதான் கதாசிரியராக மாறி பார்வையாளர்களை உணர்ச்சி பயணத்திற்குள் அழைத்து செல்கிறது. இந்த இசை மௌனத்தை ஒரு வலுவான ஆழமான அனுபவமாக மாற்றி திரைப்படத்தை சர்வதேச தரம் கொண்ட திரைப்படமாக விழாக்களுக்கு ஏற்ற படைப்பாக உயர்த்திருக்கிறது. ஒளிப்பதிவு இரண்டு மாறுபட்ட கோணங்களை வித்தியாசப்படுத்தி காட்டியிருக்கிறது. விஜய் சேதுபதியின் ஏழ்மையையும் அரவிந்த் சாமியின் கோடீஸ்வரன் வாழ்க்கையையும் நன்றாக படம் பிடித்திருக்கிறார் ஒளிப்பதிவாளர். வசனங்களே இல்லாத ஒரு சைலண்ட் பிளாக் காமெடி திரைப்படம். ஏழ்மையில் இருக்கும் ஒரு வேலையற்ற இளைஞன் ஒரு பணக்காரனின் வாழ்க்கையை தற்செயலாக பார்க்கும் கதையை சிறந்த நடிப்பு மற்றும் சுவாரஸ்யமான திரைக்கதை மூலம் இயக்குனர் இயக்கியுள்ளார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.